பாலாகுடி கிராமத்தில் கொடியில் காய் காய்க்கும் அதிசய பப்பாளி மரம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த பாலாகுடி கிராமத்தில் வசிப்பவர் ராமதாஸ், ஹோமியோபதி மருத்துவர். இவர் வீட்டின் கொல்லைப்புறத்தில் அதிசய பப்பாளி மரம் வளர்ந்துள்ளது. அனைத்து பப்பாளி மரங்களிலும் பப்பாளி பழம் மரத்தின் மேல் பகுதியில் மரத்தோடு ஒட்டியபடி பூ வைத்து காய் வைத்து பின் பழமாக மாறி நமக்கு சுவையாக அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பப்பாளி பழத்தை தருகின்றது. அதை போன்ற மரத்தை தான் நாம் அனைவரும் பார்த்துள்ளோம். ஆனால் பப்பாளி மரம் வளர்ந்து அதில் கொடியில் தொங்கியபடி பப்பாளிக்காய் காய்த்து செழுமையாக பப்பாளி மரம் வளர்ந்துள்ளதை நாம் எங்கும் பார்த்ததில்லை என்று கிராம மக்கள் தெரிவித்தனர். இந்த அதிசயமான கொடியில் வளரும் பப்பாளியை பார்த்து கிராம மக்கள் அனைவரும் வியந்து செல்கின்றனர். இது கிராமங்களிடையே வியக்கத்தக்க ஒன்றாக காணப்படுகிறது.